சார் பட்டை போடுங்க குங்குமம் வைங்க சந்தனம் வைங்க திருநீர் வைங்க திருமண் வைங்க இது எல்லாமே சயின்ஸு சார் சம்பிரதாயங்களில் மட்டும் இவ்வளவு அறிவியல் பொக்கிஷங்கள் இருக்கிறது என்று சொன்னால் வேதங்களில் எவ்வளவு அறிவியல் பொக்கிஷங்கள் இருக்கும் அதாவது பிரிட்டிஷ் உள்ளிட்ட மேலை நாடுகள்னு நம்ம சொல்லக்கூடாது என்ன அந்த மேற்கத்திய நாடுகள் அந்த மேற்கத்திய நாடுகளினுடைய அறிவியல் மொழி லத்தீன் என்று வைத்துக் கொள்வோம் என்று சொன்னால் இந்திய தேசத்தினுடைய அறிவியல் மொழி சமஸ்கிருதம் நீங்க வந்து ஆணை லேடன் செப்பேடுகள் அப்படின்னு சொல்லி தேடி பார்த்தீங்கன்னா தெரியும் சார் சோழர்கால செப்பேடு சார் அது வந்து இப்போ லேடன் லைடன் போய் மாட்டிக்கிச்சு அது எனக்கு ஃபார்ச்சுனேட்டாக அன்ஃபார்ச்சுனேட்டானு தெரில ஏன்னா நம்மள்ட்ட இருந்ததுன்னா நம்ம ஆளுங்க இடைக்கு போட்டிருந்தாலும் போட்டிருப்பாங்க அவையாக இருக்கும் இப்போ ஒன்றும் இல்லை லாஸ்ட்டாக அப்போ நான் ஏதோ ஒரு ஊருக்கு போயிட்டு ஃப்ளைட்டில் வரேன் அப்படியே கீழே பார்த்துட்டே வந்தேன் மயிலாப்பூர் கோவில் குளம் தெரிஞ்சிது நம்ம மயிலாப்பூர் கோவில் குளத்தை பார்க்கவே முடியாது இப்போ பார்க்க முடியுமா யாராவது பார்த்தான்னு சொல்லுங்கள் பார்ப்போம் பார்க்க முடியாது ஏன் பார்க்க முடியாது இந்த பக்கம் பூரா கடை இந்த பக்கம் பூரா கடை அந்த கடையினுடைய கழிவுகள் அந்த குளத்துக்குள்ள கொட்டப்படுது நீ எத்தனை பேர் நாசம் பண்ணிட்டு இருக்காங்க எத்தனையோ கோவில் குளங்களை ஒரு வியாபாரத்திற்கு ஒரு விஷயமாக இந்த திராவிட மாடல் அரசு மாற்றிக்கொண்டிருக்க பெண் யானையை வைத்து ஆணை மங்கலத்தை அளந்திருக்கிறார்கள் அவ்வளவு பர்ஃபெக்டான சர்வேயிங் மெத்தட் நீங்க பாருங்க சார் அந்த செப்பேடு முழுமையும் தமிழில் இருக்கிறது இதை எப்படி அளவை செய்வது என்கிற டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் மட்டும் சமஸ்கிருதத்தில் இருக்கிறது அதான் சொல்றேன் இந்திய தேசத்தினுடைய அறிஞர் மொழி சமஸ்கிருதம் டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் மட்டும் சமஸ்கிருதம் நாலாம் பல்கலைக்கழகத்தில் போதிக்கப்பட்ட மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் சமஸ்கிருதம் இவங்க ரொம்ப நாளா ஒரு உருட்டு உருட்டே இருந்தாங்க கட்ட முட்ட ஒரு உருட்டு கட்ட சார் சமஸ்கிருதத்தை பிராமணர்கள் தவிர வேறு யாரும் கற்றுக்கொள்ள கூடாது என்று சொல்லப்பட்டது சார் கொள்கை தேசிய கல்விக் கொள்கை தமிழகத்தினுடைய அதிமுக்கியமான ஒரு தேவை முக்கியமான மூத்த தலைவர் பிஜேபியில் அவர் சொன்ன மாதிரி திருவண்ணாமலை மட்டும் இல்ல நாங்க நேற்றுக்கு பேசியிருந்தோம் இந்த மாதேஷ துணியை போட்டு தோச்சு அடிக்கிற மாதிரி அடிக்கணும்னா அதுக்கு அஸ்வத்தாமட்டு போட்டு அடிக்கிற தோச்சு தோச்சு கூட்டு சூனியை தனக்கே கூட்டு அஸ்வத்தா போட்டு சூனிய வச்சுக்கிற மாதிரி தான் இருக்கு போட்டு அவரை அன்புடன் சிறப்புரை ஆற்ற அழைக்கிறேன் இன்னைக்கு நான் எதை பத்தி பேச போறேன்னு நான் யோசிக்கல ஆனா எனக்கு எல்லா லீடும் கொடுத்தது எனக்கு முன்னாடி பேசினேன் மணிகண்டன் அவர்கள் அவர் ஒரு சில விஷயங்கள் சொன்னார் நம்முடைய தர்மத்தில் இந்த நேரத்தில் நமக்கு தேவையான ஒரு மாற்றம் ஒன்று இருக்கிறது என்றைக்குமே இந்து தர்மத்தினுடைய பெருமை என்ன அப்படின்னு சொன்னா காலத்திற்கு ஏத்தாற் போல தன்னை தகவை தகவமைத்துக் கொள்வது இந்து மதத்தினுடைய சிறப்பு தொடர்ந்து இந்து தர்மத்தினுடைய வரலாற்றை அந்த அதனுடைய பாதையை பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒவ்வொரு முறையும் இறைவனை அடைவதற்கான பாதையை மேம்படுத்தி மேம்படுத்தி மக்களுக்கு கொடுத்து கொண்டிருப்பதில் இந்து தர்மத்திற்கு நிகர் இந்து தர்மம் ஞானயோகம் பக்தி யோகம் கர்மயோகம் இந்த மூன்று யோகங்களை மட்டும் நான் எடுத்துக்கிறேன் ராஜயோகம் அதை பத்தின வந்து அதிகமாக அது என்ன சொல்றது பின்பற்றப்படுகிற அந்த டொமைன் கம்மிங்கிறதுனால நீங்க யோசித்து பாருங்க பக்தி யோகத்தையும் கர்ம யோகத்தையும் எடுத்துக் எல்லாரும் பின்பற்றலாம் நீங்க இந்து தர்மம் தகவமைப்பை அமைத்துக் கொள்ளவில்லை என்று சொன்னால் ஞான யோகம் மட்டும் தான் இந்த மண்ணில் இருந்திருக்கும் இறைவனை அடைவதற்கான ஆன்மீக முயற்சி அவ்வளவுதான் ஆனால் எல்லாரும் இறைவனை அடைய வேண்டும் என்பதற்காக இந்த மண்ணில் பக்தி யோகம் போதிக்கப்பட்டது கர்ம யோகம் போதிக்கப்பட்டது கர்ம யோகத்தில் இருப்பவர்களுக்காக இந்த வர்ணங்கள் பிரிக்கப்பட்டது அவ்வளவுதான் யோகம் என்பது இந்து தர்மத்தினுடைய ஒரு எவால்வேஷன் அந்த எவால்வேஷனுக்காக உருவாக்கப்பட்டது வர்ணம் இத வந்து பிற்காலத்தில் வந்த புத்த சமயமும் சமண சமயமும் சரியாக புரிந்து கொள்ளவில்லை இந்து தர்மம் என்றைக்கோ கண்டுபிடித்த அந்த ஞான மார்க்கத்தினுடைய பாதையை புதிதாக இன்றைக்கு நாம் கண்டுபிடித்திருக்கோம் கண்டுபிடித்திருக்கிறோம் என்று புத்தர் தவறாக புரிந்து கொண்டார் இதுதான் இது ஒரு எவாலுவேஷன் நீங்க பாருங்க இந்து தர்மத்தில் இருக்கிற அத்தனையுமே நம்பிக்கைகள்னு கூட நான் சொல்ல மாட்டேன் மூட நம்பிக்கைங்கிறாங்க அந்நிய நாட்டு சித்தாந்தவாதிகள் இந்த மண்ணினுடைய தர்மத்தை புரியாதவர்கள் மூட நம்பிக்கை என்று சொல்லுகிறார்கள் நான் நம்பிக்கைன்னு கூட சொல்ல மாட்டேன் நம்பிக்கைன்னா என்ன அப்படின்னா இது நடக்கும் என்று அறிவியல் பூர்வமா ஆதாரம் இல்லாம நான் நம்புறேன் நம்பிக்கை சரிதானே நடக்குமா நடக்காதான் தியரி கிடையாது ப்ரூவன் தேரி கிடையாது நான் நம்புறேன் அப்படின்னா நம்பிக்கை ஆனால் இந்து தர்மத்தை பொறுத்தவரை நம்பிக்கை என்பது கிடையாது எல்லாமே அறிவியல்பூர்வமாக பூர்வமாக நிரூபணமான சம்பிரதாயங்கள் சார் நீங்க யோசிச்சு பாருங்க தீ மிதிக்கிறத ஒரு காலத்துல கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க இன்னைக்கு அமெரிக்காவில் ஆறாயிரம் டாலர் கொடுத்து தீ மிதிச்சுட்டு இருக்காங்க உண்டா இல்லையான்னு பாருங்க உண்டா இல்ல நீங்க போய் ஜஸ்ட் ப்ரௌஸ் பண்ணி பாருங்க ஆறாயிரம் டாலர் செலவு பண்ணி தீ மிதிக்கிறான் அந்த தீ மிதிக்கிறதுனால ஏற்படுகிற நன்மைகளை அவன் பட்டியலிட்டு தோப்பு காரணம் அந்த காலத்துல படிக்கல குழந்தைங்க கான்சென்ட்ரேஷனா கிளாஸ்ல உட்காரலன்னா உடனே ஏஞ்சி தோப்பு காரணம் போடு முப்பது போடு ஐம்பது போடுன்னு சொல்லுவாங்க இப்பெல்லாம் வந்து சொல்ல முடியாது ஏன்னா ஏறனா ரெயிலு இறங்கினா ஜெயிலு ஏய் அப்படிங்கிறான் ஸ்டூடெண்ட்டு திராவிட மாடல் ஆட்சியில் எல்லா பக்கமும் போதை பொருள் பரவல் கட்டுக்கடங்காமல் இருந்து கொண்டிருக்கிற காரணத்தினால சார் பள்ளி மாணவர்கள் பள்ளி மாணவிகள் வரை அந்த போதை என்பது சென்றுகிட்டு இருக்கிறது சார் அந்த காலத்தில் மாணவர்கள் படிக்கலை அப்படின்னு சொன்னால் எழுந்து தோப்பு காரணம் போடு அப்படின்னு சொல்லுவாங்க காதை பிடிச்சி இழுத்து உட்காந்து எந்திரிக்கிறது நம்ம இன்னைக்குமே கோயிலுக்கு போனோம் அது பிள்ளையா இது பெருமாள் கோயிலோ சிவன் கோயிலோ முதல்ல உட்காந்துருப்பவர் பிள்ளையார் பிள்ளையார கும்பிட்டுட்டு தான் எந்த சாமியா இருந்தாலும் எந்த கோயில்தான் நம்ம முதல்ல உள்ள இன்றைக்கு நீங்க இதையும் போய் ப்ரௌஸ் பண்ணி பாருங்க ஒரு டாக்டரேட் முடிச்சு ஒரு இயக்கமாகவே அயல் நாடுகளில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் நாம் பின்பற்றிய அந்த தோப்பு கரணத்தை சூப்பர் பிரைன் யோகா அப்படின்னு சொல்லி கற்றுக் கொடுத்துட்டு இருக்காங்க அதில் என்ன பலன் அப்படின்னு சொன்னா நீங்க எவ்வளவு பதட்டமாக இருந்தாலும் உங்களுடைய மனதுல எவ்வளவு டைவர்ஷன் இருந்தாலும் ஒரு முறை நீங்கள் அந்த தோப்பு காரணத்தை போடுறீங்க அப்படின்னு சொன்னா உங்கள் மனம் அமைதி அடைந்து உங்களுடைய கான்சென்ட்ரேஷன் லெவல் அதிகரிக்கும் நம்ம ஆளுங்க எவ்வளோ சயின்ஸுன்னு பாருங்கள் கோவிலுக்கு முன்னாடி பிள்ளையார வச்சு பிள்ளையாருக்கு தோப்பு காரணம் போட வச்சு தோப்பு போட்டு நம்முடைய கான்சென்ட்ரேஷன் லெவலை அதிகம் பண்ணிட்டு கோயிலுக்குள்ள போய் சாமி கும்பிட வச்சிருக்காங்க ஒவ்வொரு கோவிலிலும் இடிதாங்கியை வைத்து இடிதாங்கியா பொடிமரம் இடிதாங்கிறது என்ன இப்ப இந்த பில்டிங்ல இடிதாங்கி மேல ஒரு உலோகம் இருக்கும் இடிதாங்கி என்பது உண்மையில் இடிதாங்கி அல்ல அறிவியல் பூர்வமாக சொன்னால் அது இடி வாங்கி எங்கேயோ உழற விடிய இடியை யாரோ ஒருத்தன் தலையில் உழ வேண்டிய விடிய இடிய அது உள்ள இழுத்து மண்ணுக்குள்ள அனுப்பிடும் ஒரு உலோகம் உயரமான இடத்தில் வைக்கப்படும் அதனுடைய கனெக்டிவிட்டி எங்கே இருக்கும் பூமிக்குள்ளே இறங்கும் கொடிமரம் என்பது இது மாதிரியான ஒரு அமைப்பு அதனால கோவில் கோவிலில் கொடிமரத்தை வைத்து கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று சொன்ன நம்முடைய முன்னோர்கள் எவ்வளவு பெரிய விஞ்ஞானிகள் என்பதை நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும் அவர் சொன்னார் மணிகண்டன் அவர்கள் சொன்னார் அவர் அவர் பேசுனதுதான் லீட் எடுத்து அப்படியே போயிட்டு இருக்கு சார் பட்டை போடுங்க குங்குமம் வைங்க சந்தனம் வைங்க திருநீர் வைங்க திருமண் வைங்க இது இது எல்லாமே எல்லாமே சயின்ஸ் சார் நல்லா பாருங்க இந்த நெற்றி பொட்டு இந்த நெற்றி கண்ணுன்னு சொல்றோம் இல்லையா சிவபெருமானுக்கு இந்த பகுதிக்கு நேர் மூளையில் இந்த சென்ட்ரல்ல பார்த்தீங்கன்னா பார்ப்பதற்கு சிவலிங்கம் வடிவத்தில் இருக்கும் அந்த கிளாண்ட் நம்ம இன்ட்யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னா ஆறாவது அறிவுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை நம்மால் யோசிக்கவும் அது புலப்படவும் முடியும் இதை தூண்டுவதற்காகத்தான் சந்தனம் குங்குமம் இல்ல நீங்க எந்த திரு விபதியாக இருக்கட்டும் இல்ல வந்து திருமண்ணாக இருக்கட்டும் இது எல்லாமே அதை தூண்டுவதற்கான ஆறாவது அறிவை அப்பாற்பட்டு நாம் யோசிப்பதற்கு நம்மை தூண்டுவதற்காக நமக்கு அறிவியல் பூர்வமாக செய்த ஏற்பாடுகள் அதெல்லாம் நீண்ட நான் நெற்றி பாழ் ஏன்னா அவனால ஆறாவது அறிவை தாண்டி யோசிப்பதற்கான அறிவியல் பூர்வமான தூண்டுதல் என்பது இருக்காது சம்பிரதாயங்களில் மட்டும் இவ்வளவு அறிவியல் பொக்கிஷங்கள் இருக்கிறது என்று சொன்னால் வேதங்களில் எவ்வளவு அறிவியல் பொக்கிஷங்கள் இருக்கும் எப்படி சார் இவ்வளோ டேட்டாவை தலைமுறை தலைமுறையாக கடத்தி கொண்டு வர முடியும் அபண்டன்ட் டேட்டா அவ்வளவு டேட்டா அவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது அப்போ அந்த டேட்டாவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு ஒரு தலைமுறையிலிருந்து இன்னொரு தலைமுறைக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு பென்ட்ரைவ் ஹார்ட் டிஸ்க் இல்லை கம்ப்யூட்டர்ல எத்தனை தலைமுறைகள் தாண்டி அந்த வேதங்கள் அந்த அறிவியல் பொக்கிஷங்கள் அந்த அறிவியல் நுணுக்கங்கள் இன்று வரை கடத்தப்பட்டு வந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்காக பயன்படுத்தப்பட்ட டேட்டா டிரான்ஸ்ஃபர் மீடியங்கள் பிராமணர் சமூகம் சார் சயின்டிபிக் லாங்குவேஜ் சார் இப்போ நீங்கள் ஒரு பயாலஜி படிக்கிறீங்க ஒரு பாட்னி படிக்கிறீங்க செம்பருத்தி பூ தமிழில் செம்பருத்தி பூன்னு சொல்கிறோம் நீங்கள் இதில் படிக்கும்போது என்னென்னு படிப்பீங்க இங்கிலீஷ்லயும் படிக்க மாட்டீங்க தமிழ்லையும் படிக்க ஹை பிஸ்கஸ் ரோசா சைனான்சஸ் கரெக்டாக ரொம்ப நாளைக்கு முன்னாடி படித்தது சரியா இல்லையான்னு கூட தெரில தானே அது என்ன அப்படின்னா லத்தின் வார்த்தை அதாவது பிரிட்டிஷ் உள்ளிட்ட மேலை நாடுகள்னு நம்ம சொல்லக்கூடாது என்ன அந்த மேற்கத்திய நாடுகள் அந்த மேற்கத்திய நாடுகளினுடைய அறிவியல் மொழி லத்தீன் என்று வைத்துக் கொள்வோம் என்று சொன்னால் இந்திய தேசத்தினுடைய அறிவியல் மொழி சமஸ்கிருதம் வந்து ஆனைமங்கலம் செப்பேடுகள் லேடன் பிளேட்ஸ் அப்படின்னு சொல்லி தேடி பாத்தீங்கன்னா தெரியும் சார் சோழர்கால செப்பேடு சார் செப்பேடு அது வந்து இப்போ லேடன் லைடன் போய் மாட்டிக்கிச்சு அது எனக்கு ஃபார்ச்சுனேட்டாக அன்ஃபார்ச்சுனேட்டான்னு தெரில ஏன்னா நம்மள்ட்ட இருந்ததுன்னா ஆளுங்க இடைக்கு போட்டிருந்தாலும் போட்டிருப்பாங்க அவன் ஏதோ ஒரு நூற்றம்பது வருஷம் இரநூறு வருஷம் சர்ச்சு பில்டிங் எல்லாம் ஆன்டிக்கு கீண்டிக்குங்கிறான் நான் சட்டக்கல்லூரியில் சென்னை சட்டக்கல்லூரியில் படிக்கும் போது சட்டக்கல்லூரிக்கு உள்ள ஒரு வெள்ளக்காரன் சமாதி ஒன்று இருக்கும் ஆர்காலஜிக்கல் இம்பார்ட்டன்ட் பிளேஸ் அப்படின்னு சொல்லி போட்டு வச்சுருப்பான் நாங்கள் அங்கே தான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம் என்ன அது யாருறான்னா ஒரு வெள்ளக்காரனோட சமாதி அது ஆர்கியாலஜிக்கல் இம்பார்ட்டன்ஸ் பிளேஸ் தான் நாங்கள் தான் நினைப்பாடி எங்கள் கிராமத்தில் சோழர்கள் கட்டின ஆயிரம் வருஷம் ஆயிரத்தி ஐநூறு வருஷம் கோவில்கள் கேட்பாரில்லாமல் இருந்து கொண்டிருக்கிறது எங்களோ எவனோ செத்து போனா இரநூறு அது எப்படி எனக்கு ஆர்கியாலஜிக்கல் இம்பார்ட்டன்ஸ் பிளேஸா இருக்கும் நீங்க போய் பாருங்க ஃபாரின்ல ஒண்ணுமே இல்லாத விஷயங்கள்லாம் கண்ணாடி பழைக்குள்ள வச்சிருப்பான் ஒருவேளை இந்த செப்பேடு நம்மகிட்ட இருந்திருந்தா கூட நம்ம அந்த அளவுக்கு ஆவணப்படுத்திருப்பான்னு தெரியல லைடன் யூனிவர்சிட்டியில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த செப்பேடை ஸ்கேன் பண்ணி அவன் கோடிஃபை பண்ணி போட்டிருக்கான் வெப்சைட்டில் போய் பாருங்க அந்த செப்பேட்டில் என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால் ஆனைமங்கலம் என்கிற ஒரு கிராமத்தை ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு பர்பஸ்க்காக சோழர்கள் தானம் கொடுக்குறாங்க சார் அந்த ஆணை மங்கலத்தை அளப்பதற்கு என்ன பயன்படுத்தினாங்கன்னு சொன்னால் ஒரு பெண் ஏனையை வைத்து சர்வே பண்ணுறாங்க அந்த காலத்து சர்வே மெத்தடு பர்ஃபெக்ட்னா பர்ஃபெக்டாக இருக்கும் இப்போ ஒன்றும் இல்லை லாஸ்ட்டாக அப்போ நான் ஏதோ ஒரு ஊருக்கு போயிட்டு ஃப்ளைட்டில் வரேன் அப்படியே கீழே பார்த்துட்டே வந்தேன் மயிலாப்பூர் கோவில் குளம் தெரிஞ்சது நம்ம மயிலாப்பூர் கோவில் குளத்தை பார்க்கவே முடியாது இப்போ பார்க்க முடியுமா யாராவது பார்த்தேன்னு சொல்லுங்கள் பார்ப்போம் பார்க்க முடியாது ஏன் பார்க்க முடியாது இந்த பக்கம் பூரா கடை இந்த பக்கம் பூரா கடை அந்த கடையினுடைய கழிவுகள் அந்த குளத்துக்குள்ள கொட்டப்படுது நீ எத்தனை பேர் கவனிச்சீங்கன்னு தெரியல நாசம் பண்ணிட்டு இருக்காங்க எத்தனையோ கோவில் குளங்களை மீன்களை ஏலம் விடுகிற ஒரு விஷயமாக ஒரு வியாபாரத்திற்கு ஒரு விஷயமாக இந்த திராவிட மாடல் அரசு மாற்றிக்கொண்டிருக்க மேல இருந்து பாக்குற சார் என்ன ஒரு பர்ஃபெக்ஷன் தெரியுங்களா அந்த அந்த கோவில் அந்த குளம் அந்த குளத்துக்கு நடுவில் இருக்கிற மாடம் ஒரு ஒரு மில்லி ஒரு இன்னி மீட்டர் கூட பிறழாமல் அவ்வளவு அழகாக அது வடிவமைக்கப்பட்டிருக்கு இப்படியான ஒரு வடிவமைப்பு இப்போ சர்வே பண்றாங்க இன்னைக்கு வந்து சர்வேயரு உங்கள் லாண்டங்குறான் நாளைக்கு வந்து ஏன் லாண்டங்குறான் சண்டையே இப்போ பல கேஸு வர்றதே சர்வேயர் கல் ஒன்று நாள் இங்கே போடுறோம் ஒரு நாள் அங்கே போடுறான் ஆனால் நம்ம ஆளுங்க யாரோ பாதிக்கப்பட்டு ஒரு பல கை தட்டுற அடுத்த வாரம் வாங்க ஆஃபீஸுக்கு கேஸு ஸ்ரீராம் அட்ரஸ் கொடுத்துருப்பா வெஸ்ட் மாம்பலம் தான் அஸ்வதாமன் அசோசியேட்ஸ் கார்டு கொடுத்துரு நீங்கள் பாருங்கள் ஒரு பெண் யானையை வைத்து ஆணை மங்கலத்தை அளந்திருக்கிறார்கள் அவ்வளோ பர்ஃபெக்டான சர்வேயிங் மெத்தட் நீங்கள் பாருங்கள் சார் அந்த செப்பேடு முழுமையும் தமிழில் இருக்கிறது இதை எப்படி அளவை செய்வது என்கிற டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் மட்டும் சமஸ்கிருதத்தில் இருக்கிறது அதெல்லாம் சொல்கிறேன் இந்திய தேசத்தினுடைய அறிஞர் மொழி சமஸ்கிருதம் சோழர்களுடைய அந்த நோக்கத்தை நீங்க புரிஞ்சுக்கோங்க அந்த செப்பேடு தமிழ் மொழி அறியாதவர் ஒருவர் கையில் கிடைத்தால் கூட அந்த சர்வே மெத்தட அவங்களுக்கு புரியணும் டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் மட்டும் சமஸ்கிருதம் நாலந்தா பல்கலைக்கழகத்தில் போதிக்கப்பட்ட மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் சமஸ்கிருதம் இவங்க ரொம்ப நாளாக ஒரு உருட்டு உருட்டிகிட்டே இருந்தாங்க கட்டமுட்டா கட்டமுட்டா கட்டமுட்டான்னு ஒரு உருட்டு உருட்டே இருந்தேன் சார் சமஸ்கிருதத்தை பிராமணர்கள் தவிர வேறு யாரும் கற்றுக்கொள்ள கூடாது என்று சொல்லப்பட்டது சார் சமஸ்கிருதத்தை பிராமணர்கள் தவிர வேறு யார் கேட்டாலும் அவங்கள கவுத்து போட்டு காதலை ஈயத்த காட்சி ஊச ஊத்தனம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது சார் நீங்க என்ன பாருங்க இந்த மாதிரி இந்த சோக்கால்டு விஷயம் இருக்குல்ல சங்கராச்சாரியார் வந்து தமிழை நீச பாஷன்னு சொன்னாரு சொல்லுவாங்க சைட்டேஷன் கேளுங்களேன் எங்க சொன்னாரு சங்கராச்சாரியார் சொன்னாருன்னு வீரமணி ஒரு புக்கில் சொன்னார் இது நியாயமா இருக்கா யோசிச்சு பாருங்க இது நல்லா கேட்டிங்களா டைம் போனது தெரியல ஆக்சுவலா என்ன தெரியுங்களா நல்லா பேசுனா கேட்கறவங்களுக்கு டைம் போறது தெரியாது கேட்கறவங்க நல்லா கேட்டீங்கன்னா பேசுறவங்களுக்கு டைம் போறது தெரியாது இது தான் லாஜிக் வேற ஒன்றும் கிடையாது தீரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி நீங்க வந்து கொடுக்குற அந்த கெஸ்டர் இருக்குல்ல அதுதான் பேச வைக்குது நீங்க நல்ல தாமரை பூ மாதிரி எல்லாரும் உட்கார்ந்துட்டு தாமரை பூ மாதிரி எல்லாருடைய முகங்களும் இருக்கும் பொழுது என்னால எப்படி பேசாம இருக்க முடியும் இந்த லாஜிக் மட்டும் முடிச்சுக்கிறேன் இந்த சமஸ்கிருதத்தை யாராவது பிராமணர்கள் தவிர வேறு யாராவது கற்றுக்கொண்டால் இப்படியெல்லாம் தரணம் கொடுக்கப்படுது சரணம் புருடா உட்ட அதே கும்பல் இன்றைக்கு தேசிய கல்விக் கொள்கை மூலமாக மும்மொழிக் கொள்கை மூலமாக சமஸ்கிருதம் திணிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி பேசுறாங்க எவ்வளவு முரண்பாடு எவ்வளவு முரண்பாடு மும்மொழி கொள்கை தேசிய கல்விக் கொள்கை தமிழகத்தினுடைய அதிமுக்கியமான ஒரு தேவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் நினைக்கிறேன் அதற்கு முன்பாக இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சி கார்த்திக் இருந்தார் அந்த மேடையில் அதில் நான் பேசினேன் இன்றைக்கு தமிழ் மொழி வாழுவதற்கு நமக்கு கிடைத்திருக்கிற தமிழர்களுக்கு கிடைத்திருக்கிற தமிழ் சமூகத்திற்கு கிடைத்திருக்கிற இறுதி வாய்ப்பு தேசிய கல்விக் கொள்கை தமிழகத்துல மட்டும்தான் சார் தமிழை ஒரு மொழியாக கூட தேர்ந்தெடுக்காமல் டிகிரி வரைக்கும் படிச்சுட்டு வந்துடறான் அட்வொகேட்டுங்கள பலருக்கு படிக்க தெரியல தமிழ் டிஎஸ்பி விஷ்ணு பிரியாவுடைய சூசைட் நோட் பாருங்க தமிழை ஆங்கில எழுத்துக்களை பயன்படுத்தி இவே ராமசாமி ஆசைப்பட்ட மாதிரி இவே ராமசாமியாக தான் ஆசைப்பட்டார் தமிழ் எழுத்துக்களை தூக்கி போடுங்க அகர வரிசைப்படி ஆங்கில எழுத்துக்களை பயன்படுத்தி தமிழை எழுதுங்க அப்படின்னு சொன்னார் மனைவி கிட்ட ஆங்கிலத்தில் பேசுங்க யோசிச்சு பாருங்க மனைவி கிட்ட ஆங்கிலத்தில் பேசுங்கன்னு சொன்னார் ஓகே அடுத்த உடனே அவர் புத்தி எங்கே போது பாருங்கள் வேலைக்காரர்கிட்ட ஆங்கிலத்தில் பேசுங்க நான் ஏதோ சொல்லுங்க அவருடைய தான் நான் உங்களுக்கு நோட் பண்ணி காட்டுறேன் ஆனால் அந்த மனிதருடைய கனவை இன்றைக்கு திராவிடம் தமிழகத்தில் நிறைவேற்றி காட்டிருக்கிறார் நாம் நாங்கள் தேசிய கல்விக் கொள்கையை வேண்டும் என்று கேட்பது இந்திக்காகவோ வேறு எந்த மொழிக்காகவோ கிடையாது தமிழ் மொழிக்காக தமிழ் மொழி தமிழகத்தில் வாழ வேண்டும் என்பதற்காக ஏன்னா தேசிய கல்விக் கொள்கை வந்தால் மட்டும்தான் தமிழ் மொழி தமிழகத்தில் கட்டாயப்படுத்தப்படும் மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் பயிற்று மொழி தமிழ் தனியார் பள்ளிகள் கூட தமிழை ஒரு மொழியாக படித்தாக வேண்டும் இதே சார் பிராமணர் சங்க கூட்டத்தில் பேசுறீங்க சார் அந்த சமூகம் என்றைக்குமே தமிழ் மொழியை விட்டதே கிடையாது சார் நான் சவால் விட்டு சொல்றேன் சார் பிராமின் ஸ்டூடெண்ட் ஒருத்தனை எடுத்து அதாவது இருக்குல்ல தமிழ் மொழியை பிராமணர் மாணவர்கள் விட்டதே கிடையாது எனக்கு தெரிஞ்சு பிராமண பாஷைன்னு பிராமின் பாஷை அந்த பாஷையில கூட தமிழில் தற்காலத்தில் நாம் பயன்படுத்தாத பல வார்த்தைகளை பிராமணர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் இதுதான் உண்மை நேரம் கொடுக்கலாம் நான் வார்த்தைகளே சொல்லுவேன் எந்தெந்த வார்த்தைகள் எல்லாம் பிராமணர்களால் மட்டும் அந்த சோக்கால்ட பிராமின் பாஷையில பயன்படுத்தப்படுகிறது என்பது இன்றைக்கு நம்முடைய சமூகத்தின் தலையாய பிரச்சனை நம்முடைய சமூக நம்முடைய தமிழ் சமூகத்தினுடைய பேசுபொடு பொருளாக இருக்க வேண்டிய ஒரே பிரச்சனை தேசிய கல்விக் கொள்கை தேசிய கல்விக் கொள்கை வந்தாக வேண்டும் அதை அனைத்து மட்டங்களிலும் நாம் எடுத்து சென்றாக வேண்டும் வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் படிவில்லை ஒரு இதில் சொல்லுவாருல்ல நான் என்னென்னமோ எய்ம் பண்ணி வந்தேன் இதோட போக வேண்டியதாக இருக்கு அப்படின்னு போகிறேன் நன்றி வணக்கம்